ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவின் சீடர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இறை ஆட்சியை, இறை அரசை கட்டி எழுப்புவதற்கு நமக்கு கடமை இருக்கிறது. இறை ஆட்சி என்பது என்ன? இறை ஆட்சி என்பது கடவுளையே கொடுக்கக்கூடியது, கடவுளுடைய செயல்கள் வடிவத்தில் நம்மையே கட்டி எழுப்பக்கூடியது. அதனால்தான் ஆண்டவர் இயேசு லூக்கா நற்செய்தியை நான்காவது அதிகாரம் இறைவசனம் பதினாறிலே நாம் பார்க்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்வின் ஒட்டுமொத்த ஊழியத்தை அவர் அங்கு வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் என்னை அவர் அபிஷேகம் செய்துள்ளார். எளியோருக்கு நற்செய்தி, சிறைப்பட்டோருக்கு வாழ்வு, ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு, பார்வையற்றோருக்கு பார்வை கொடுக்கவும், இன்னும் சிறப்பாக ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் என்று குறிப்பிடுகின்றார். ஆண்டவருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது ஏழை எளிய மக்களுக்கு அருகில் அவர் இருந்தார். ஏழை எளிய மக்களோடு அவர் உறவாடினார். ஏழை எளிய மக்களை அன்பு செய்தார். அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்தார் என்று பார்க்கின்றோம். நாமும் கிறிஸ்துவை போல வாழ அழைக்கப்படுகின்றோம். அதனால்தான் ஆண்டவர் இயேசு இன்றைய நாளிலே ஒரு புதுமையான ஒரு அணுகுமுறையை கொடுக்கின்றார். வழக்கமாக நாம் விருந்து கொடுக்கின்ற பொழுது நாம் என்ன செய்வோம்? யாரெல்லாம் நமக்கு தேவையானவர்களோ அவர்களை அழைத்து நாம் விருந்து கொடுப்போம். அல்லது யார் நமக்கு திருப்பி செய்வார்களோ அவர்களுக்கு நாம் கொடுப்போம். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நீர் விருந்து கொடுக்கின்ற பொழுது யாரெல்லாம் திருப்பி கொடுப்பார்களோ அவர்களுக்கு விருந்து கொடுப்பதினால் என்ன பலன் என்று கேட்கின்றார், என்ன பயன் என்று கேட்கின்றார். நாம் இந்த உலகத்திலே சமூகத்தினுடைய விளிம்பிலே ஒன்றுமில்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் கொடுக்கின்ற பொழுது, அவர்களை அன்பு செய்கின்ற பொழுது, அவர்களுக்கு ஆறுதலாக இரண்டு வார்த்தைகளை சொல்கின்ற பொழுது கடவுள் நமது குடும்பத்தை ஆசிர்வதிக்கிறார், கடவுள் நமது தேவைகளை நிறைவேற்றுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தை விட்டு நாம் செல்கின்ற போது இரண்டு விதமான காரியத்தை நாம் விட்டு செல்ல வேண்டும். நமது தலைமுறைக்காக, நமது பிள்ளைகளுக்காக, நமது குடும்பத்துக்காக எந்த இரண்டு காரியங்களை விட்டு செல்ல வேண்டும் என்றால், பிரியமானவர்களே, ஒன்று புண்ணியங்களை விட்டு செல்ல வேண்டும், இரண்டாவதாக ஜெபத்தை விட்டு செல்ல வேண்டும். புண்ணியங்கள் ஒரு குடும்பத்தை காப்பாற்றும், புண்ணியங்கள் ஒரு குடும்பத்துக்கான ஆசீர்வாதத்தை மீண்டும் மீண்டும் உருவாக்கும். ஜெபம் அந்த குடும்பத்தை தாங்கி நிற்கும்.
நாம் அந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு முன்பு அதுதான் நமக்கு தேவை. இந்த புண்ணியங்களை சேர்க்கின்ற பொழுது நாமும் நிலை வாழ்வுக்கு உரிய மக்களாக மாறுகின்றோம். நமது குடும்பமும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக மாறுகின்றது. அதனாலதான் ஆண்டவர் கேட்பார், பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், நோயுற்றிருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், சிறையில் இருந்தேன், என்னெல்லாம் நீ பார்க்க வந்தியா, எனக்கு கொடுத்தியா? ஆண்டவர் கேட்பார். இதுதான் ஆண்டவருக்குரிய செயல்கள். ஆண்டவர் சொல்லுவார், நன்று நன்று நல்ல பிள்ளை நீ என்று சொல்வார். நீ வா, என்னுடைய அரசாட்சிக்கு வா, இதோ உனக்கு ஏற்பாடு செய்துள்ள அந்த வீட்டிலே வந்து குடியேறு என்று சொல்வார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் கூறக்கூடிய இந்த இரண்டு காரியங்களை நமது தலைமுறைக்காக விட்டு செல்வோம். ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக இன்றைய நாளிலே நான் செய்த புண்ணியங்கள் என்ன, என்னுடைய நிலை வாழ்வுக்கு நான் சேர்த்து வைத்த காரியங்கள் என்ன, ஒவ்வொன்றையும் நினைத்து பார்க்க வேண்டும். பெரிய பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்பதல்ல, மாறாக சின்ன சின்ன காரியங்கள், ஒரு அன்பாக பேசுவது அதுவே ஒரு புண்ணியமான வாழ்க்கை. அடுத்தவர்கள் மீது ஒரு அக்கறை கொள்வது அதுவே புண்ணியமான வாழ்க்கை. அத்தகைய புண்ணியங்களை, ஜெபங்களை நாம் சேர்த்து வைப்போம். ஆமீன்.